Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் XMAS NEWYEAR BUMPER எத்தனை லட்சாதிபதி மற்றும் கோடீஸ்வரங்கள் உருவாக போகுது அப்படிங்கிறது இன்னும் 48 மணி நேரத்தில் தெரிய போகுது. அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போகிற டீட்டெயிலாக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் வந்து ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 24/1/2024 புதன்கிழமை BR95 மதியம் 2 மணிக்கு இந்த XMAS NEW YEAR BUMPER 20 கோடிக்கான bumper ticket கொடுக்க போகிறாங்க. அது மொத்தம் எத்தனை லட்சாதிபதி எத்தனை கோடீஸ்வரங்கள் உருவாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 21 கோடீஸ்வரங்கள் உருவாக போகுது. முதல் பரிசு 20 கோடி மற்றும் இரண்டாம் பரிசு 20 பேர்த்துக்கு ஒவ்வொரு கோடி 20 கோடி, மொத்தம் 21 கோடீஸ்வரங்கள் உருவாக போகுது. அதுக்கப்புறம் எத்தனை லட்சாதிபதிகள் உருவாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா 30 பேர்த்துக்கு, 3 லட்சம் ரூபா 20 பேர்த்துக்கு, 2 லட்சம் ரூபா 20 பேர்த்துக்கு. இப்போ லட்சாதிபதிக்கு எத்தனை பேர்த்து உருவாக போகுது அப்படின்னா அதில் கோடீஸ்வரங்க வருவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கோடி உங்களுக்கு prize விழுந்துச்சுன்னா உங்களுக்கு கை கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 65 66 லட்சம் இந்த ரேஞ்சில் தான் கிடைக்கும். ஓகே, அதனால் இது நீங்கள் வந்து கோடீஸ்வரங்களாக அதை எடுத்துக்க முடியாது, லட்சாதிபதிகளாக தான் எடுத்துக்க முடியும். பட் எத்தனை பேர்த்துக்கு விழுகு லட்சக்கணக்கில் எத்தனை பேர்த்துக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90, 99 பேர் மொத்தம். 10 லட்சம் ரூபா, 3 லட்சம் ரூபா, 2 லட்சம் ரூபா மற்றும் கன்சோலேஷன் prize. அந்த ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு மொத்த சீரீஸில் ஒவ்வொரு லட்சம் கொடுக்குறாங்க. மொத்தம் இதுலேயே பார்த்தீங்கன்னா 99 லட்சம் பேர், 99 பேர் லட்சாதிபதியாக போகிறாங்க. அடுத்து 5000 ரூபா பார்த்தீங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு அப்போ எத்தனை பேர் இதனால் ஆகிறாங்கன்னா 27,000 டைம் 27,000 பேர் இதனால் 5000 ரூபா prize கிடைக்க போகுது. 2000 ரூபா prize பார்த்தீங்கன்னா 48,600 பேர்த்துக்கு கிடைக்க போகுது. ஓகே, இப்போது எந்த மாவட்டத்தில் விழுகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன் பத்தனம்திட்டாவில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இந்த டைம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா திருச்சூரில் விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, பாலக்காடு, பத்தனம்திட்டா. பட் யாருக்கு லக் இருக்கோ அவங்களுக்கு தான் விழுகலாம். இப்போ மேக்ஸிமம் எல்லா கடையில் பார்த்தீங்கன்னா lottery ticket Xmas new year bumper அதிகமாக சேல் ஆகிட்டு தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கடையில் பேலன்ஸ் ticket நிறையா விற்காம தான் வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ போனீங்கனாலும் வாங்கிக்கலாம். மதியம் 2 மணிக்கு முன்னாடி 2 மணி வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் எப்போ போனாலும் வாங்கிக்கலாம். கடையில் செட்டும் அவைலபிளாக இருக்குது, சிங்கிள் சீட்டும் அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு, வாளையாறு இங்கெல்லாம் போனீங்கன்னா மற்ற டிஸ்ட்ரிக்கோட lottery ticket இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சு அது தனியாகவே எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்ட்டு முன்னாடியே ஷோ பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எந்த மாவட்டத்தோட lottery ticket வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கடை பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாளையாறுலேயே எடுத்துட்டிங்கன்னா Dhanalakshmi Mahalakshmi lottery, Dhanalakshmi lottery agency இருக்குது. அங்கே அப்படி ஷோ பண்ணி வச்சுருக்காங்க. மற்ற பக்கம் எல்லாமே இப்போது திருச்சூர், பாலக்காடு எல்லா பக்கமுமே போனீங்கன்னா பெரிய பெரிய LOTTERY ஏஜென்சியில் உள்ளே போனீங்கன்னாவே உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பாங்க, இந்தந்த டிஸ்ட்ரிக்ட் LOTTERY ticket தனித்தனியாக நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்ட்டு. நீங்கள் அது மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்ட் LOTTERY ticket வேணாலும் அங்கே எடுத்துக்கலாம். இன்னும் 48 மணி நேரம் தான் இருக்குது. அதாவது இன்றைக்கி 3 மணிலேருந்து கணக்கு எடுத்திங்கன்னா 48 மணி நேரம் தான் கணக்கு இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு யோசிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக போய் எடுத்துருங்க. அதிகமாகலாம் ticket எடுக்க வேண்டாம், 1 2 எடுத்தால் கூட போதும். உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக விழுகு. போன டைம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் 25 கோடியை வின் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் தமிழ்நாட்டுக்காரங்க வருவாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வரக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்க தான் KERALA வுக்கு படையெடுத்து போயிட்டுருக்காங்க நிறையா LOTTERY ticket வாங்குறதுக்கு. உங்களுக்கும் அது மாதிரி லக் இருக்குது, நம்ம வாங்கினா ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு யோசிச்சிங்கன்னா நீங்கள் போய் வாங்கிங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் வாங்காதீங்க. ஆன்லைனில் வாங்கினா உங்களுக்கு நிறைய ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. வாட்ஸ்அப்பில் போட்டு விடுவாங்க, நீங்கள் அதே நம்பர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சொன்னீங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச கடை, தெரிஞ்ச நபராக இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஆன்லைனில் அது வாங்க வேண்டாம். தெரிஞ்சவராக இருந்தால் மட்டும் எடுத்து வைக்க சொல்லுங்கள். நிறைய பேர் இப்போ லாரி டிரைவருக்கு போகிறாங்க, அவங்ககிட்ட கொடுத்துட சொல்லலாம் அப்படின்னா அப்படின்னு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி அங்கேருந்து வாங்கிட்டு வர சொல்லலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் KERALA பார்டர் எங்கே இருக்கோ அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஒருத்தரோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையோ போனாலும் நீங்கள் எட்டு வாங்க. ஓகே, இந்த டைம் எந்த மாதிரி நம்பர் விழுகு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர், ட்ரிபிள்ஸ் நம்பர்லாம் விழுக ஆரம்பிச்சிருச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் தான் எல்லா ப்ரைஸுக்கும் விழுக ஆரம்பிக்குது. நீங்கள் டபுள்ஸ் நம்பர் எடுங்க. நம்பர் கெஸ் பண்ணுறது எல்லாமே யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்கு நம்பர் பிடிச்சிருந்தாலோ இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னாலோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கங்க. அதே மாதிரி நீங்கள் டெய்லி ரிசல்ட் பார்க்குறவங்களா இருந்தால் எந்த மாதிரி விழுகுன்னு உங்களுக்கு டெய்லி நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாவே, டெய்லி ரிசல்ட்டை பார்த்துட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அடிக்கடி எந்த மாதிரி நம்பர் விழுகு அப்படின்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிரு. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கங்க. டிக்கெட்டோட prize 400 ரூவா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு ticket எடுத்தால் 400 ரூவா. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு ஷேர் பண்ணி எடுக்கிறதுனால எடுத்துக்கங்க. எடுத்திங்கன்னா உங்களுக்கு prize விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் ஏதாவது அப்டேட் விட்ருந்தேன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.